அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் மாவட்ட மையம் மதுரை. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திற்கு 2025ஆம் ஆண்டுக்குரிய கேலண்டர்கள் மாநில மையத்தால் தயார் செய்யப்பட்டு இன்று 6/1/2025ஆம் நாளன்று மதுரையில் உள்ள KPN parcel service அங்கே இருந்து மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரால் டெலிவரி எடுத்து வரப்பட்டு விட்டன. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதுதான் மாநில மையம் அனுப்பியுள்ள 2025ஆம் ஆண்டிற்குரிய மாதாந்திர கேலண்டர். மிக அருமையான முறையில் நேர்த்தியாக தயார் செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த 2025ஆம் ஆண்டு மாதாந்திர கேலண்டர் ROA மாநில சங்கத்திலிருந்து 6/1/2025 அன்று மதுரை மாவட்ட மையத்திற்கு வந்து சேர்ந்து விட்டது. அவரவர்கள் எத்தனை கேலண்டர் வேண்டும் என்று ஏற்கனவே இன்டென்ட் கொடுத்திருந்தார்களோ அந்த விவரப்படி மதுரை மாநகர், திருமங்கலம், வாடிப்பட்டி மற்றும் சமயநல்லூர் ஆதார கிளை தலைவர்கள் உடனடியாக ஒரு நபரை அனுப்பி மதுரை மாவட்ட மையத்தில் உள்ள அந்த கேலண்டர்களை பெற்றுச் செல்லும்படி அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். இதற்குரிய தொகை என்ன என்பது இன்னும் மாநில மையத்தால் அறிவிக்கப்படவில்லை. நாட்குறிப்பு அனுப்பப்படும் பொழுது இதற்குரிய தொகையும் சேர்த்து நாட்குறிப்புடன் சேர்த்து வசூல் செய்யப்படும், நிர்ணயம் செய்த தொகை தெரிவிக்கப்படும் என்று அவர்கள் தங்களது கடிதத்திலே தெரிவித்துள்ளார்கள். எனவே 4 ஆதார் கிளை தலைவர்களும் தங்களது சங்கத்திற்கு ஏற்கனவே எத்தனை வேண்டும் கேலண்டர் டைரி என்று கேட்டிருக்கின்றார்களோ அந்த அளவிலான கேலண்டரை முதலில் பெற்றுச் செல்லும்படி அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்வது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் தலைவர். அன்புடன் வணக்கம். வணக்கங்கள் பல பல பல. நன்றி நன்றி நன்றி.